Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. இன்று இரவு வரை பொறுத்திரு. நிச்சயமாக நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். அதனால் வெகு விரைவில் உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறிவிடும். என் மீது நம்பிக்கையாகத்தான் இருக்கிறாய். இப்போது நீ அனுபவிக்கும் வலியையும் வேதனையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அது உனக்கு அடித்தளமாவதோடு நல்ல ஒரு பாடத்தையும் உனக்கு புகட்டி எதிர்காலத்தில் நீ வளமாக வாழப்போகிற அந்த எதிர்கால வாழ்க்கையை எச்சரிக்கையாக வாழ உதவி செய்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். இந்த சாயினுடைய விருப்பமானது நீ எல்லாவற்றிலும் நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான். அதற்கு தயார்படுத்தும் வேலையில்தான் உன் சாயி ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். எனவேதான் சொல்கிறேன், நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்பாய். மகிழ்ச்சியான செய்தி, சுப செய்தி. நீ எதை எதிர்பார்த்திருந்தாயோ அந்த செய்தி கிடைக்கப் போகிறது. பிரச்சனைகள் சூழ்ந்துள்ளது என்று பயப்படாதே. அலை இல்லாத கடல் இருக்கிறதா? அதுபோல் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை என்று ஆகிவிட்டது. பிரச்சனைகளைக் கண்டு இனி நீ ஓடிவிடக்கூடாது. அதை எதிர்கொள்ளத்தான் கற்றுக்கிடணும். வீறு கொண்டு வெற்றிக்கான வியூகம் வகுத்த வகுக்கத்தான் வேண்டும். உன் வியூகம் வெற்றி பெற உன் சாயியின் பாதத்தில் சரணடைந்து விடு. இனி கவலைப்படாதே. உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன். பிரச்சனைகளை சந்திக்கும் போது உன் அறிவில் ஒரு தெளிவு இருக்கணும். முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லிக்கொள்வதை நிறுத்திவிடு. பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லும் போதே பயம் வரத்தான் செய்யும், கவலை இருக்கத்தான் செய்யும், ஏன் உள்ளுக்குள் ஒருவித கலக்கம் ஏற்படத்தான் செய்யும். பயப்படாதே. உன் கோரிக்கைகளை நான் எப்போதாவது நிராகரித்து உள்ளேனா? நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று நம்பிக்கை தானே தருகிறேன். தாமதமாகிறது என்று சொல்கிறாய். எப்போதுமே எந்த காரியம் தாமதமானாலும் அதற்கு காரணம் இருக்கும். ஆனால் நடக்க வேண்டிய நேரத்தில் தப்பாமல் நடக்கும். கவலையே படக்கூடாது. மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் இரு. இன்று இரவுக்குள் உனக்கான விடியும் தருணங்களை உருதா உனதாக்கி தருவேன், உருவாக்கியும் தருவேன். நீ என்ன வாழ்க்கையில் ஒரு முறையாக கஷ்டப்பட்டிருக்கிறாய்? பல தடவை என்று சொல்வதை விட எப்போதுமே கலவை கவலையில் தான் கஸ் இருந்து கொண்டிருக்கிறாய்.
அதனால் நிறைய அடிபட்டிருக்கிறாய், காயப்பட்டிருக்கிறாய், மனதாலும் சரி உடல் அளவுனாலும் சரி. அதனால் கூட உன் மனம் உடைந்து சுக்கு நூறாகி கொண்டிருக்கிறது. சில வேளைகளில் கண்ணீர் வடித்தும் இருக்கிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்று மட்டும் நினைச்சிடாது. எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் சில காலம்தான் போது உன் துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும் சொல்? எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்பாய் என்றால் அதற்கும் ஒரு முடிவு இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன் என்றாவது ஒரு நாள் நினைக்கிறாய்? இன்று இரவுக்குள் நடக்கும் என்றால் நடக்கும், நடந்து நடக்க வைக்கிறேன், நீயும் நம்பணும். நீ என்ன விடான்றால் கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இருன்னு நான் சொல்லிக்கொள்கிறேன். ஆனால் நீ கவலைகளைத்தான் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய், தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய். கவலையை போய் தூக்கிச் செல்லலாமா? நான் எத்தனை முறை சொல்கிறேன், கவலையை தூக்கி எறி, தூக்கி எறி என்று. தூக்கி எறியாத பட்சம் வரை உனக்கு கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி என்றால் நீ வாழ் வாழ்க்கை முழுவதும் வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கணும். வருத்தத்தை விட வேண்டுமென்றால், உன்னை உன்னை தேடி நல்லது கிடைக்க வேண்டும் என்றால், நான் சொல்வது தேவையில்லாததை அனைத்தையும் தூக்கி எறிந்து விடு. உன்னிடம் நம்பிக்கை எவ்வளவோ இருக்கிறது, நான் பார்த்து விட்டேன். நம்பிக்கையும் பொறுமையும் இருப்பதால் தான் என் பிள்ளை என்று நீ நிரூபித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கான ச உனக்கானதை சரியான நேரத்தில் எப்படி நான் முடிக்க வேண்டுமோ அப்படியே எந்த குறையும் இல்லாமல் நான் முடித்து கொடுப்பேனே. ஏன் உன் யோசனை வேறு மாதிரியாக சென்று கொண்டிருக்கிறது? கவலைப்படக்கூடாது. எல்லாம் முடிந்துவிட்டது, காலம் கடந்து விட்டது, இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்துவிட்டால் பின் நான் எதற்கு இருக்கிறேன்? வலி, வேதனை, கஷ்டம், கடன் என புலம்பித் தருவதை விட்டுவிட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. கல்லும் இருக்கலாம், முள்ளும் இருக்கலாம், கவலை கொள்ளக்கூடாதே. அதெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறுமே. அப்போது நீ எல்லா வேதனைகளிலுமிருந்தும் நிச்சயம் விடுபட்டு விடுவாயே. நீ என் கண்ணுக்குள் இருக்கும் கண்மணி, உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷம்தானே படுகிறாய். நீ சந்தோஷப்படுகிறாய் என்றால் எந்த அளவுக்கு உன் சாய் உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறேன்றதை நினைச்சிக்கோ.
உனக்கு ராஜயோகம் தொடங்கிவிட்டது. அதனால் தான் இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்பாய் என்ற பதிவும் உன் கண்ணில் பட்டுள்ளது. மற்றவர்கள் உனக்கு எத்தனை இடையூறு செய்தாலும் கலங்க தேவையில்லை. ஏன்னா நான் கொடுப்பது ஒருபோதும் இழக்கப்படுவதில்லை. ஆனால் மனிதன் கொடுப்பது ஒருபோதும் நீடித்து நிலைப்பதும் இல்லை. உன் சாயி உன்னை சுமந்து உயிர் போல காப்பேன். உனக்கு நான் தாயும் தந்தையும் நான் தானே. அப்படி இருக்கும்போது உன் பாரத்தை நான் சுமக்க மாட்டேனா? உன் பாரத்தையும் துயரத்தையும் என் பாதத்தில் போட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. விரைவில் இருள் நோங்கி நல்ல விடியல் உண்டாகும். நீ சுபிட்சமாக வாழ்வாய். உனக்கான வெற்றி பாதை உருவாகி கொண்டு இருக்கிறது என்று இரவுக்குள் கேட்டு விடுவாய். நல்ல நேரம் பூத்து குலுங்க தொடங்கிவிட்டது. உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்து கொண்டே இருக்கிறது. இனி நல்லது மட்டுமே நடக்கும். நடந்ததையே நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். நான் உனக்கு தரப்போகும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. இனி இருக்கும் காலம் உனக்கு பொற்காலம்தான். நல்ல பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறப்போகிறாய். இன்றோடு உன் துன்பம் விலகி வேண்டுதல் நிறைவேறி உனது குடும்பம் தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். இந்த சாயின் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல செய்தி இன்று இரவுக்குள் உன்னை தேடி வரும். மற்றற்ற மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு ஆனந்தமாக வாழப்போகிறாய். இந்த சாயியின் வார்த்தைகளை மனதில் வாங்கி மகிழ்ச்சியோடு வாழத் துவங்கு. இனி எல்லாம் வெற்றிதான். இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். நாளைய பொழுதிலும் நல்லது நடக்கும். இனி அனைத்துமாக உனக்கான நாளாக மாறி அனைத்தையும் உனக்கு எடுத்து காட்டி சுட்டி காட்டி உன்னை நல்ல விதமாக வாழ வைக்கப் போகிறேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.